அதெல்லாம் வெறும் அட்டை, சும்மா தட்டுனா போதும், ஒரு சின்ன காத்தடிச்சா போதும், அதற்கு எந்த விதமான அஸ்திவாரமோ கொள்கையோ கிடையாது.
அது எப்படி இப்படி கொஞ்சம் கூட ரிலேட் ஆகாத ஒரு கம்பேரிசன் கொடுக்க முடியுது? சும்மா தட்டினால் காத்தடித்தால் போதும் என்று தாஜ்மஹால் செட்டாய் வைத்து கம்பேர் செய்ய வேண்டும் என்றால் விஜய் கட்அவுட்டுடன் தான் ஒப்பிடலாம். ஏனென்றால் இவை இரண்டும் தான் அட்டையால் செய்யப்பட்டவை. உண்மையான தாஜ்மஹால் கூட சுற்றுப்பயணிகளைத்தான் ஈர்க்கிறது. ஆனால் விஜய் அதைவிட மிக அதிகமாக அவருடைய உண்மையான நல்ல பண்புகள் மற்றும் செயல்களின் மூலமாக எண்ணற்ற மக்களின் இதயங்களை ஈர்த்திருக்கிறார். அதனால்தான் மக்களின் அன்புக் கடலில் அவர் மூழ்கிறார்.
கோடிக்கணக்கான மக்களின் ஈடில்லா அன்புதான் விஜய்க்கு மிகப்பெரிய அஸ்திவாரம். விஜய் அரசியலுக்கு வருவதற்கு முன்பிலிருந்தே முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு விஜய் ரசிகர் மன்றம் மூலமாகவும் பின்னர் அதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு ல விஜய் நற்பணி மன்றமாக மாற்றி ஏராளமான நலத்திட்ட உதவிகளை செய்து கொண்டு வருகின்றனர். பின்னர் அதுவே விஜய் மக்கள் இயக்கமாக மாறியது. விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் ஊரக உள்ளாட்சித் தேர்தலில் நூற்று பத்து இடங்களிலும் மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சித் தேர்தலில் நூற்று இருபத்து ஒன்பது இடங்களிலும் வெற்றி பெற்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எந்தவித எதிர்பார்ப்போ சுயநலமோ இல்லாமல் தன்னுடைய பல கோடி வருமானத்தையே விட்டுவிட்டு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக மட்டுமே வரும்பொழுது மாற்றத்திற்கு புதிதாய் ஒரு வாய்ப்பு கொடுத்து எப்படி செய்கிறார்கள் என்பதை பார்க்கலாமே. பிடிக்கவில்லை என்றால் அடுத்த தேர்தலில் பார்த்துக் கொள்ளலாம்.
முதன் முதலாக வருவதால் ஆட்சியில் இருந்த பொழுது ஒன்றும் சரியாகச் செய்யவில்லை என்பது போல அவரை பற்றி குறை சொல்வதற்கும் எதுவுமில்லை. போட்டியிடுபவர்கள் தங்களுடைய வெற்றிக்காக என்ன வேண்டுமானாலும் கூறுவார்கள். பொதுமக்கள்தான் மாற்றத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை சிந்தித்துச் செயல்பட வேண்டும்.
சாதி, மத, பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், அதாவது செக்யுலர் சோஷியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸோட நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.
கொள்கை வேல் தன்னை பார். ஒளி எழுந்திட தரை விழுந்திட குருதியில் மன உறுதியும் பெற மத இன மொழி பாலினமது சமம் என புது யுகம் பிறந்திட நீர் மருத்துவம் காற்றுணவோடு கல்வி உலக தரம் அடைந்திட அறிவியலோடு அழகிய தமிழ்நாடென புகழ் வானுயர்ந்திட நமது உரிமை நமது பெருமை கரங்கள் இணைய மாறும் நிலைமை மண் பயனுற பெண் பயனுற இத்தலைமுறை புத்தொளி பெற பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர். புதியதோர் விதியொன்றை புதுமையாய் நாம் செய்வோம்.